நமது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்திருக்கும் திரு கொங்கு பேன்சிஸ் உரிமையாளர் தண்டபாணி அவர்களையும், சாருமதி என்டர்பிரைசஸ் உரிமையாளர் திரு யுவராஜ் அவர்களையும், கணபதி ஏஜென்சி உரிமையாளர் திரு குமார் மற்றும் ரவி ரவி அவர்களையும், ஆசிரியர் சண்முகம் சுந்தரம் சார் அவர்களையும் இந்த விழாவிற்கு வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். அதைவிட எங்களோட எங்களுடைய நம்பிக்கையின் நட்சத்திரமாக விளங்கும் எங்களை எங்களுக்கு வாடிக்கையாளராக இருக்கும் அனைவருக்கும் அனைவரையும் வருக வருக என இந்த விழாவுக்கு இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். நன்றி. வாடிக்கையாளர்கள் யாரோ ஒருவர் வந்து இந்த காயின் இந்த பாக்ஸில் இருக்கும் எந்த காயின் எதை வேணாலும் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து போன வாரம் நம்ம ப்ரைஸ் வின் பண்ண கஸ்டமர்ஸ் வந்து வெளியே எடுத்திருப்போம். ஒன்ஸ் வந்து நம்ம வின் வின் பண்ணிட்டோம், அவங்க வெளியே போயிடுவாங்க, அவங்க அமௌண்ட் கட்ட தேவையில்லை. இது இரண்டாவது வார குழுக்கள். இரண்டாவது வார குழுக்களையும் எல்லாருமே நம்ம மூவாயிரம் பேரும் அமௌண்ட் கட்டியிருக்காங்க. அதில் ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தால் ரெண்டு ரெண்டு பேர் மட்டும் கட்ட முடியல. அது அது அடுத்த வாரம் கண்டினியூ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த இந்த பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பர்ட் லாஸ்ட் வின்னர்ஸ் மட்டும் வெளியே போயிருப்பாங்க, மீதி எல்லாரும் இதில் இருக்காங்க. எல்லாத்து டோக்கனும் போன டைம் போட்ட மாதிரியே எல்லாமே கவுண்ட் பண்ணி வெளியே எடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களை யாரோ ஒருத்தர் வந்து செக் பண்ணி கொடுத்தீங்கன்னா எங்களோட நம்பகத்தன்மை வந்து இதில் இதன் மூலம் எங்களுக்கு இன்னும் அதிகரிக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காயின்ஸும் பிரித்து பிரித்து இது போட்டு இப்போ நம்ம இருக்கக்கூடிய பரிசு பொருட்களை வந்து நம்ம எடுக்க போகிறோம். இது எல்லாமே நீங்கள் இப்போ கட்டின அறுநூறு ரூபாய்க்கு மேலே உண்டான அறுநூறுவாய் ரெண்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே இருக்கக்கூடிய பொருள் தான் கொடுத்துருக்கோம். ஒரு பைக் ஃபஸ்ட் ஃபஸ்ட் ப்ரைஸாக பைக்கும் செகண்ட் ப்ரைஸாக கோல்டு காயின் நம்ம அறிவிச்சபடி என்ன அறிவிச்சோமோ அதே மாதிரி ஒவ்வொரு வாரம் கொடுத்துட்டே இருக்கோம். இப்போ வந்து இந்த காயின்ஸ் இப்போ போடலாங்க. டைம் இல்லாத காரணத்தால் டக்குன்னு முடிச்சிடலாம். யாரோ ஒருத்தர் வந்து எண்ணி தர முடியுங்களா? ஏ ஏதோ ஒன்று எடுத்து கவுண்ட் பண்ணிடுங்க.
அழகுமுருகன் ஹோம் அப்ளையன்ஸினுடைய வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது இந்த மாதிரியான குழுக்கள் வந்து பார்க்கறது நானும் இதான் ஃபர்ஸ்ட் டைம் நானும் இதுல இணைஞ்சிருக்கிறேன். இந்த குறுகிய காலத்துல இந்த அழகுமுருகன் ஹோம் அப்ளையன்ஸ் வந்து இவ்வளவு பெரிய இமாலய வெற்றி பெறுவதற்கு நிறைய காரணம் உண்டு. நாம் நிறைய ஹோம் அப்ளையன்ஸ் பொருட்கள் எல்லாம் வாங்குறோம். அப்படி வாங்கும்போது இவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான பண்பு என்னன்னு கேட்டா, ஒரு பொருள் வாங்குறோம்னா அந்த பொருளுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் லாபம் வச்சு ஒருத்தர் விற்கிறாங்கன்னு வைங்க. இவர் என்ன செய்வார்னா, அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை வாடிக்கையாளர் கொடுத்துட்டு ஐநூறு ரூபாய் மட்டும் லாபம் இருக்கிற மாதிரி விற்கிறது தான் இவருடைய சிறப்பு. இந்த சிறப்புனாலதான் இவர் வந்து மிக வேகமான வளர்ச்சி பெற்றிருக்கிறாரு. இவர்கள் மேலும் வளர வேண்டும். நன்றி.
Thank you sir, thank you sir.
உங்கள் கரகோஷத்துக்கிடையே ஒரு டோக்கன் மட்டும் எடுத்தாங்க.
இந்த அதிர்ஷ்டசாலி ரெண்டாயிரத்தி நானூத்தி பத்தொன்பது two four one nine.
Nonstick tawa முப்பத்தி மூணாவது பரிசாக நான்ஸ்டிக் தவா சுப்பிரமணியன் அவர்கள் அதற்குண்டான டோக்கனை எடுக்கிறாங்க. ஜூம்
நானூத்தி தொண்ணூத்தி ஆறுங்க.
நானூத்தி தொண்ணூத்தி ஆறு
நானூத்தி தொண்ணூத்தி ஆறு
ராஜா யாஸ்விகா.
ராஜா
ராஜா யாஸ்விகா யாஸ்விகா தவிட்டுப்பாளையம் ராஜா யாஸ்விகா.
தவுட்டுப்பாளையத்தை சேர்ந்த ராஜா என்பவர் வந்திருந்தால் வருகை தரவும். நானூத்தி தொண்ணூத்தி ஆறுக்கான பரிசு கூப்பன்.
கேரியர் டிஃபன் பாக்ஸ் முப்பத்தி ரெண்டாவது பரிசு. அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு பாத்துலாங்களா? முப்பத்தி ரெண்டாவது பரிசு. முப்பத்தி ரெண்டாவது பரிசு
Double two double zero.
double two double zero. வாடிக்கையாளர் கீழே இருந்தீங்கன்னா மேல வந்து உடனடியா பரிசை பெற்றுக் கொள்ளலாம்.
ரெண்டாயிரத்தி இருநூறு
விஜய் பூபதி.
விஜய் பூ
உங்க கைதட்டி இருந்தா இன்னும் உற்சாகமா இருக்கும்.
எந்த ஊரு?
முப்பத்தி ஒன்னாவது பரிசு.
அன்ப இந்த பரிசானது வழங்கப்படுகிறது. அவரது டோக்கன் நம்பர் இருபத்தி ஏழு அறுபத்தி ஒன்னு.
உங்க முப்பதாவது பரிசு சீலிங் ஃபேன். இதற்குண்டான வாடிக்கையாளரை தேர்ந்தெடுக்க ரவி அண்ணா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
கைத்தருங்க.
முப்பதாவது பரிசு சீலிங் ஃபேன்.
ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுங்க.
ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு.
எங்கேயுமே கொடுக்க முடியாது. மூணாயிரம் பேருக்கு மூணாயிரம் நிச்சய பரிசு. அந்த இந்த வாரத்திற்கான இருபத்தி ஒன்பதாவது பரிசு மூணு லிட்டர் வாட்டர் ஹீட்டர். அதனை தேர்ந்தெடுக்க குமாரண்ணா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். நான் நல்லா குலுக்கிடுங்க, எனக்கு வந்துடணும். உங்க கைதட்டலுக்கிடையே இருபத்தி ஒன்பதாவது பரிசு மூணு லிட்டர் வாட்டர் ஹீட்டர்
ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒன்னு.
ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒண்ணு அறிவிச்சாச்சு. அடுத்து இருபத்தி எட்டாவது பரிசு நான்ஸ்டிக் தவா. இருபத்தி எட்டாவது பரிசு நான்ஸ்டிக் தவா. அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க நம்ம சண்முகம் சுந்தரம் சார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இருபத்தி எட்டாவது பரிசு நான்ஸ்டிக் தவா. கைதட்டலே இல்லைங்க, அப்புறம் உங்களுக்கு பரிசு வந்தா நாங்களும் கைதட்ட மாட்டோம். இருபத்தி எட்டாவது பரிசு
எழுநூத்தி அறுபத்தி ஏழு, ஏழு ஆறு ஏழு.
அருமையான நம்பர் ஏழு ஆறு ஏழு.
பரமேஸ்வரன். இருபத்தி ஏழாவது பரிசு பெடஸ்டல் ஃபேன். குளிருக்கு ஃபேனுங்க. இருபத்தி ஏழாவது பரிசு
இருநூத்தி நாற்பத்தி ஆறு.
இருநூத்தி நாற்பத்தி ஆறு.
இருநூத்தி நாற்பத்தி ஆறு நம்பருக்கு பெடசல் ஃபேன் இருந்திருக்குங்க.
இருபத்தி ஆறாவது பரிசு பெடஸ்டல் ஃபேன்
எட்நூத்தி முப்பத்தி மூணு நம்பர்.
எட்நூத்தி முப்பத்தி மூணு. இருபத்தி சின்னசாமி அண்ணா நல்லா குலுக்கி எடுத்தீங்கன்னா
பதினஞ்சு தொண்ணூத்தி ஏழு.
பதினஞ்சு தொண்ணூத்தி ஏழு.
ஏ இருபத்தி ஆறு பதினொன்னு. ஏ இருபத்தி ஆறு பதினொன்னு.
இருபத்தி மூணாவது பரிசை தேர்ந்தெடுக்க ஜீவானந்தன் அண்ணா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அண்ணா நல்லா குலுக்குங்கண்ணா, சிறப்பா குலுக்குங்க. பாத்து என் கார்த்தின்னு வரணும் பாருங்க. இருபத்தி மூணாவது பரிசு
இருபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டாவது பரிசு
One five two one one five two one. பதினஞ்சு இருபத்தி ஒன்னு ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்னு.
இருபத்தி ஒன்னாவது பரிசு
ஏ இருபத்தி நாலு எழுபத்தி ஏழு. ஏ இருபத்தி நாலு எழுபத்தி ஏழு.
மகேஸ்வரி முத்தளவு கஸ்டமர்.
இருபதாவது பரிசு சீலிங் ஃபேன்.
செவன் சிக்ஸ் த்ரீ எழுநூத்தி அறுபத்தி மூணு.
எழுநூத்தி அறுபத்தி மூணு.
Duraisamy Yuvaraj customer.
பத்தொன்பதாவது பரிசு நான்ஸ்டிக் தவா.
இருபத்தி ஏழு முப்பத்தி ஏழு ஃபேன்சியான நம்பர் இருபத்தி ஏழு முப்பத்தி ஏழு.
Shanthi Govindasamy Kavundapadi.
Shanthi B மேட்டுப்பாளையத்தை சேர்ந்த சாந்தி அவர்களுக்கு இந்த பரிசானது வழங்கப்படுகிறது. நல்லா குளிக்கிடுமா?
அடுத்த பரிசு பதினெட்டாவது பரிசு ட்ரெஸ்ஸிங் டேபிள். எங்க வீட்டுல கூட ட்ரெஸ்ஸிங் டேபிள் இல்ல, பார்த்து எடுத்தாங்க. பதினெட்டாவது பரிசு
ஏ இருபத்தி நாலு முப்பது. ஏ இருபத்தி நாலு கஸ்டமருக்கு இந்த பரிசானது வழங்கப்படுகிறது.
Raja Sarveswaran. Raja Sarveswaran.
பரிசாக நான்ஸ்டிக் தவா, நான்ஸ்டிக் தவா பதினேழாவது பரிசு.
பதினொன்னு அறுபத்தி அஞ்சு. பதினொன்னு அறுபத்தி அஞ்சு டோக்கன் நம்பர்.
Surya Raghunathan. Surya
Surya என்ற கஸ்டமருக்கு, ரகுநாதன் கஸ்டமருக்கு சூர்யா என்ற கஸ்டமருக்கு வழங்கப்படுகிறது. திவ்யா என்ற கஸ்டமருக்கு இந்த பரிசானது வழங்கப்படுகிறது.
என்ன இந்த வாரம் கவந்தப்பாடிக்கு தான் அதிகமா பரிசு சொல்ல மாட்டிருக்கு. அடுத்து பதினஞ்சாவது பரிசு மூணு லிட்டர் வாட்டர் ஹீட்டர். சுப்பிரமணியன் அவர்கள் அதனை அந்த வாடிக்கையாளரை தேர்ந்தெடுப்பார். பதினைந்தாவது பரிசு
தொள்ளாயிரத்தி பத்து
பத்து நம்பர்ல போயிடுச்சு.
Prakash Kavundapadi Parveen Nisha.
கவுந்தப்பாடியை சேர்ந்த கஸ்டமர் பிரகாஷ் அவர்களுக்கு இந்த வாட்டர் ஹீட்டர் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக முத்துக்குமார் அவர்களை எடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பதினாலாவது பரிசு அம்மன் கார்ஸ் முத்துக்குமாரன் அவர்களை தேர்ந்தெடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பதினாலாவது பரிசு பெடஸ்டல் ஃபேன். நல்லா குளிக்கிறீங்கன்னா எங்க வீட்டுல சீலிங் ஃபேன் தான் இருக்கு, பெடஸ்டல் ஃபேன் இல்ல.
எட்நூத்தி எண்பத்தி மூணு டோக்கன் நம்பர் எட்நூத்தி எண்பத்தி மூணு.
Rajeswari Raghunathan customer. Rajeswari
Raghunathan customer Rajesh Rajesh Rajeswari Anthiyur என்ற கஸ்டமருக்கு இந்த டோக்கன் வழங்கப்படுகிறது.
Rajeswari Anthiyur.
அடுத்து பதிமூணாவது பரிசு நான்ஸ்டிக் தவா ஜீவானந்தன் அண்ணா அவர்களை வாடிக்கையாளரை தேர்ந்தெடுக்க அன்புடன் அழைக்கின்றோம். பதிமூணாவது பரிசு நான்ஸ்டிக் தவா. நல்லா குளிக்கிறீங்கன்னா
எயிட் ஒன் செவன் எட்நூத்தி பதினேழு எட்நூத்தி பதினேழு.
Senthil Anthiyur Raghunathan customer.
செந்தில் அந்தியூர் அவர்களுக்கு இந்த பரிசானது வழங்கப்படுகிறது. அடுத்த பரிசை வழங்க ஆண்டவர் ஃபேப்ரிகேஷன் உரிமையாளர் ச- சபி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
சபி சார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். பன்னெண்டாவது பரிசு மூணு லிட்டர் வாட்டர் ஹீட்டர்.
பதிமூணு எண்பத்தி ஒன்பது
பதிமூணு எண்பத்தி ஒன்பது. பன்னெண்டாவது பரிசு மூணு லிட்டர் வாட்டர்.
பதிமூணு எண்பத்தி ஒன்பதை சேர்ந்த கஸ்டமருக்கு ஆங்கர் water heater மூணு லிட்டர் வாட்டர் ஹீட்டர் பரிசாக வழங்கப்படுகிறது.
Vinod Vinod Prema
நாம் ஆல்ரெடி அறிவித்த அறிவுறுத்தலின்படி மூணு லிட்டர் வாட்டர் ஹீட்டருக்கு பரிசாக வழங்கப்படும்.
Vinod Prema Kavundapadi Vinod Prema Kavundapadi Prema Radha customer.
Vinod Prema அவர்களுக்கு இந்த பரிசானது வழங்கப்படுகிறது.
பன்னெண்டாவது பரிசு தேர்ந்தெடுத்தாச்சுங்க. அடுத்து பதினொன்னாவது பரிசு நான்ஸ்டிக் தவா.
நான்ஸ்டிக் தவா
இந்த பரிசினை தேர்ந்தெடுக்க சின்னுசாமி அண்ணா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். பதினொன்னாவது பரிசு நான்ஸ்டிக் தவா.
எட்நூத்தி பதினொன்னு எட்நூத்தி பதினொன்னு என்ற கஸ்டமர்
Manojkumar Anthiyur Karthi customer. Manojkumar.
அந்தியூரை சேர்ந்த மனோஜ்குமார் அவர்களுக்கு இந்த பரிசானது வழங்கப்படுகிறது.
நாலா அஞ்சா நாலு அடுக்கு.
நூத்தி தொண்ணூத்தி ஏழு
பத்தாவது பரிசு நூத்தி தொண்ணூத்தி ஏழு.
Murugan R Guruvettiyur Murugan R.
ஒன்பதாவது பரிசு நான்ஸ்டிக் தவா.
குளிக்கிறோம். ஓகே, நல்ல
உற்சாகமே இல்லைங்களே, கைதட்டினா நல்லா இருக்கும். ஒன்பதாவது பரிசு நான்ஸ்டிக் தவா. நன்றி நன்றி நன்றி. ஒன்பதாவது பரிசு நான்ஸ்டிக் தவா.
பன்னெண்டு எண்பத்தி ஏழு ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஏழு என்ற கஸ்டமருக்கு வழங்கப்படுகிறது. நான்
Suryakumar.
நல்லா தாங்க, அவ்வளவுதான். குடிக்கிறீங்க செம்பு கூட நான் எடுத்துட்டு போற மாதிரி எடுங்க பார்க்கலாம்.
உங்களுக்காகவே தான் இருபத்தி ஒன்னு அறுபத்தி நாலு இருபத்தி ஒன்னு அறுபத்தி நாலு என்ற கஸ்டமர்.
இல்ல போன வாரம் கவந்தப்பாடி கஸ்டமருக்கு ஒன்னே ஒண்ணுதான் விழுந்துச்சு. இந்த வாரம் கவந்தப்பாடி கஸ்டமருக்கு தான் நிறைய விழுக மாட்டிருக்கு.
ஐயா, நாங்களும் எல்லாம் எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் குளிக்காத எடுத்துட்டு இருக்கிறேங்க. ஆனா கவுந்தப்பாடி வாடிக்கையாளரையும் எடுக்க வைக்கிறேங்க.
இல்ல வாடிக்கையாளர் தான் எடுக்காங்க. ஏழாவது பரிசு சீலிங் ஃபேன். ஏழாவது பரிசு சீலிங் ஃபேன். அடுத்த குட்டி வாடிக்கையாளர் அழகுமுருகனுடைய வாடிக்கையாளர் ஏழாவது பரிசை தேர்ந்தெடுக்க சீலிங் ஃபேன்.
முப்பது ஐம்பத்தி ஒன்னு
Radhamani Anthiyur Radhamani Anthiyur Chitra customer.
Radhamani Anthiyur என்ற கஸ்டமருக்கு சீலிங் பேனர் வழங்கப்படுகிறது.
அடுத்து ஆறாவது பரிசு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தாங்க நீனாவது எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. ஆறாவது பரிசு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
எங்களுக்கு மலை பகுதியிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட கஸ்டமர்கள் வ- வாடிக்கையாளர் இருக்கிறார்கள். மலையிலிருந்து ஒரு கஸ்டமர்னால இருந்ததுன்னா நான் மிகவும் சந்தேகமாக சந்தோஷமாக இருக்கும்.
ஆறாவது பரிசு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
பத்தொன்பது முப்பத்தி ஒன்பது
இதுவும் எனக்கு இல்லை.
பத்தொன்பது முப்பத்தி ஒன்பது
Kavisri Anthiyur Sridevi customer. Kavisri Anthiyur
Kavisri Anthiyur Sridevi அக்காவோட கஸ்டமர், ஸ்டாஃப்ஸோட கஸ்டமர்.
Sridevi customer.
நன்றி.
அடுத்து அஞ்சாவது பரிசு மூணு லிட்டர் வாட்டர் ஹீட்டர்.
மூணு ரூபா.
ஐந்தாவது பரிசு மூணு லிட்டர் வாட்டர் ஹீட்டர்.
மூணு லிட்டர் வாட்டர் ஹீட்டர் ஒரே டோக்கன் எடுக்கணுங்கன்னா.
ஏ இருபது எழுபத்தி நாலு.
நாலாவது பரிசு பெடஸ்டல் ஃபேன். இந்த வாரம் குட்டி வாடிக்கையாளர் தான் அதிகமா இருக்காங்க. பெடஸ்டல் ஃபேன் நாலாவது பரிசு
முன்னூத்தி எழுபது.
முன்னூத்தி எழுபது. எந்த ஷோரூமுக்கு? குருரெட்டியூர், கவந்தப்பாடி, அந்தியூர்,
கிருத்திஸ் யுவராஜ் கஸ்டமர். கிருத்திஸ் கிருத்திஸ்
கிருத்திஸ் என்ற கஸ்டமருக்கு வழங்கப்படுகிறது.
தேர்ந்தெடுக்க வேளா ப்ளூ மெட்டல் சோனர் நிதிஷ் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நல்லா குலுக்கிடுங்க. மூணாவது பரிசு ட்ரெஸ்ஸிங் டேபிள். எங்க வீட்லயும் இல்ல. மூணாவது பரிசு
இருபத்தி மூணு எழுபது இருபத்தி மூ இருபத்தி மூணு எழுபது ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபது.
குட்டிஸ் யாராவது ஒருத்தர் வாங்களேன், இங்க வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க. பத்துல இருந்து ரிவர்ஸ்ல எடுங்க. ஓகே, அதுக்கப்புறம் தான் எடுக்கணும். ஓகே, நல்லா குளிக்கோங்க. கோல்டு காயின்,
கஸ்டமர்ஸ் எல்லாமே கிளாப் பண்ணலாம். கஸ்டமர்ஸ் எல்லாருமே கிளாப் பண்ணலாம்.
ஆமா கோல்டு காயினுங்க. வெறும் தட்டி மட்டும் கொடுக்குற நினைச்சுக்காதீங்க, காயின் தனியா வச்சிருக்கோம். ஒரு நிமிஷம்.
ரெடி?
அடுத்து இரண்டாவது பரிசு நீங்களும் சொல்ல, சேர்ந்து சொல்ல.
பத்து
பத்து
Ten nine eight seven six five four three two
பத்து ஒன்பது இருபது seven eight five.
one.
one.
இரண்டாவது பரிசுக்கு உண்டான அதிர்ஷ்டசாலி
பதினொன்னு எண்பத்தி ஏழு one gram gold coin winner.
Tarun Raj
தங்க தங்க நாணயம்.
Tarun Raj
தங்க நாணயம், தங்க நாணயம், தங்க நாணயம்.
அந்த கோல்டு காயின் யாருக்கு இருக்கு?
Tarun Raj Rabia customer.
பொன்னான தங்க நாணயம் இரண்டாவது பரிசு பதினொன்னு எண்பத்தி ஏழு.
தாமு செட்டியாரில் வாங்கிய நைன் ஒன் சிக்ஸ் தங்க நாணயம். Customer name
Tarun Raj Anthiyur. Tarun Tarun Raj
Tarun Raj அந்தியூரை சேர்ந்த கஸ்டமருக்கு இம்மிடியட்டாக அந்த கஸ்டமர் வர சொன்னா இங்கேயே கொடுத்துடலாங்க. நன்றி.
அடுத்து ten
Electric scooty, electric scooty, electric scooty, electric scooty.
ten nine eight seven six five four three two one. அதிர்ஷ்டசாலி எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்கு உண்டான அதிர்ஷ்டசாலி
இருபத்தி ஏழு பதினஞ்சு.
இருபத்தி இரு
இரு ஹலோ ஹலோ இருபத்தி ஏழு பதினஞ்சு.
இருபத்தி ஏழு பதினஞ்சு எலக்ட்ரிக் ஸ்கூட்டிக்கு உண்டான அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்
Harish Ramakrishnamurthy Radha customer.
கவந்தப்பாடியா?
கவுந்தப்பாடியை சார்ந்த
இது பாருங்க, இந்த வாரம் பூரா கவந்தப்பாடி தான் வாங்கியிருக்கீங்க.
அந்த அதிர்ஷ்டசாலி ஹரிஷ் ஹரிஷ் ராமகிருஷ்ணமூர்த்தி, கவுந்தப்பாடியை சேர்ந்த ஹரிஷ் ராமகிருஷ்ணமூர்த்தி.
எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்கு உண்டான நம்பர் மட்டும் சொல்லிருங்க ஒன்ஸ் மோர்.
இருபத்தி ஏழு பதினஞ்சு.
இருபத்தி ஏழு பதினஞ்சு.
கவுந்தப்பாடியை சேர்ந்த கஸ்டமர், அழகுமுருகன் ஹோம் அப்ளையன்ஸ் வாடிக்கையாளர். நேம் என்னங்க? ஹரிஸ் என்பவருக்கு இந்த எலக்ட்ரிக்
எங்க
ஹரிஸ் ராமகிருஷ்ணமூர்த்தி.
ஸ்கூட்டரை ஹரிஸ் ராமகிருஷ்ணமூர்த்தி.
போன வாரம் ஜீவா அண்ணா வரலைங்கிறனால கவந்தப்படி கம்மியா விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வாரம் வந்ததுனால ஃபுல்லா கவந்தப்படிக்கே விழுந்திருக்கு. நன்றி. வாடிக்கையாளர்கள் அதிர்ஷ்டசாலி வேட்பாளர் வாடிக்கையாளர்களை தேர்ந்தெடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றிகள்.
எங்களது எங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்த சிறப்பு விருந்தினர் கொங்கு பேன்சியார் உரிமை தண்டபாணி அவர்களுக்கும், திருமதி சாருலதி யுவராஜ் அவர்களுக்கும், கணபதி ஏஜென்சி உரிமையாளர் குமார் அவர்களுக்கும் மற்றும் இங்கு திரளாக கூடி வந்திருந்த அழகுமுருகன் வாடிக்கையாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.